பாருங்க, உங்களுக்காக நேரடியாக தீபம் எரிஞ்சிட்டு இருக்கு கோபுரத்துக்கு மேலே. பார்ப்போமா? ரெடியா? அப்படியே உங்களுக்கு சுற்றி காமிச்சிக்கிட்டே வரேன். அப்படியே பாருங்க, மேலே மாடியில் நாங்கள் தங்கியிருக்கிற மாடிக்கு மேலே இருக்கோம். கோபுரம் தெரியுதா? கோபுரம் தெரியிறவங்க சொல்லுங்கள். கோபுரம் கோபுரம் வெளிச்சமாக இருக்கா? எவ்வளோ வெளிச்சமாக இருக்குது? ஆ, கோபுரம் கோபுரத்துக்கு மேலே உச்சியில் மலையில் பாருங்க, செமையாக இருக்கா? காலையில் தெரியல இல்லையா? இப்போ தெரியுது பாருங்க. அன்னைக்கு ஏற்றின தீபம் தான் எரிஞ்சிகிட்டு இருக்கு மலை மேலே. தீப தீப தரிசனம் தெரியுதா? திருவண்ணாமலை தீபம் யாருக்கெல்லாம் தெரியுங்கிறத கொஞ்சம் கமெண்ட் பண்ணுங்க. தெரியுதா தெரியலையா உங்களுக்கு? ஆ, ஹலோ மக்களே, யாரெல்லாம் சேட்டாக இருக்கீங்க? ஒடியாங்க ஒடியாங்கள், தீபம் பார்க்க வாங்க.
இல்லைங்க, இப்ப ஏரோப்ளானும் நிறைய போகுது.
தீப தரிசனம் தெரியுதா மக்களே? உங்களுக்காக இன்னொருக்க வந்துட்டேன். காலையில் தெரியல, நிறைய பேர் சொன்னாங்க. ஸோ தீபம் சூப்பராக இருக்கா? கோவில் ஃபுல்லாக விளக்கு எரியுதா? ஆ, இங்கிட்டு எல்லா பக்கமும் விளக்குகள் எரியுது. விளக்கு எரிய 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 தெரியுதாப்பா மக்களே? ஜூம் பண்ணிட்டேன். சிவம் ஓம் நம சிவாய. அண்ணாமலையார் கரோஹரா, அண்ணாமலையார் கரோஹரா. சிவ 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 சிவ. வந்துட்டோம். ஓம் நம சிவாய. தீபம் தெரியுதா? கோபுரத்துக்கு மேலே திருவண்ணாமலை தீபம், கார்த்திகை தீபத்துக்கு ஏற்றப்பட்ட தீபம் இன்னைக்கு காண கிடச்சிருக்கு. பார்த்துருக்கீங்களா? லக்கி. நான் வந்துட்டேன்க்கா.
பாருங்க, இங்கே வர தரேன். ஆ தெரியுதா இப்போ தீபம்? ஓம் ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, சிவாய நமக, ஓம் நம சிவாய. சிவ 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 சிவ. அண்ணாமலையாருக்கு அரோகரா. தீபம் தெரிஞ்சுதா? சூப்பர்ல, அருமையாக இருக்குது. காண கண் கோடி வேண்டும். அரோகரா அரோகரா அரோகரா. ஆமாம், வெளியில் கிளம்பிட்டோம். உங்களுக்கு காட் காட்டணுங்கிறதுக்காகவே மாடிக்கு வந்திருக்கேன். எல்லோரும் பாருங்கள், நல்லா இருக்குல்ல? செம்மையாக இருக்குது. நேரடியாக உங்களுக்கு காமிச்சிடணுங்கிறதுக்காகவே வந்துட்டேன் லைவில். இந்த பாருங்க, கோபுரம் வந்து கோபுரத்துக்கு மேலே அங்கே உச்சியில் பொடியாக ஆ தெரியுதுல, எவ்வளோ அருமையாக இருக்கு பாருங்க. ஆ எல்லாம் கிளம்பிட்டாங்க வெளியே. ஸோ சரி மக்களே, நானும் வெளியே கிளம்பிட்டேன். பின்னாடி தெரியுதுல்ல வழக்கு தீபம் தெரியுதா? சரி, அடுத்து நாங்கள் அடுத்து இன்னொரு கோயிலுக்கு போகிறோம். அதனால் மீண்டும் சந்திப்போம். பார்த்த எல்லா மக்களும் நல்லா இருங்க, ஆரோக்கியமாக இருங்க, எல்லா பாக்கியமும் கிடைக்கட்டும். இந்த தீபம் வந்து எல்லார் வீட்டிலையும் ஒளி வீசட்டும். நல்லா இருக்கா? இந்த தீப ஒளிகள் எல்லார் வீட்லேயும் அவரோட அருள் ஆசிகள் எல்லாம் கிடைக்கட்டும். வீட்டில் எல்லாமே ஒளிமயமாக மாறட்டும். ஓகே, சரி மக்களே, பை. மீண்டும் சந்திப்போம். Tata, bye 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 bye. ஒரு ரவுண்டு காமிச்சிடுறேன் உங்களுக்கு இன்னொருக்க. பார்க்காதவங்க பார்த்துக்கொள்ளுங்கள். மேலே இருந்தா தெரியுதா? பின்னாடி கோபுரத்துக்கு பின்னாடி மேலே. கேமரா அட்ஜஸ்ட் பண்ணுறது தான் கஷ்டமாக இருக்குது. சரி, ஓகே, வணக்கம். நன்றி மக்களே, ரொம்ப ரொம்ப நன்றி வந்ததுக்கு. பை, மீண்டும் சந்திப்போம். <laughs> வெடிக்க தான் போடுறாங்க போல இருக்கு.
அண்ணாமலையாருக்கு அரோகரா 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 அரோகரா. தீபத்தோடு அப்படியே நானும் கிளம்புறேன். பாய்.